அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஸ்ரீ ராம நவமி அன்று இந்த இரண்டு கிராம பரிகாரங்களை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். குறிப்பாக பண கஷ்டங்கள் தீரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை உண்டாகும். ஊதிய உயர்வு உண்டாகும். நல்ல வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். இரண்டு பரிகாரங்கள் மிகவும் எளிதான பரிகாரங்கள் தான். இரண்டுல ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு கிராம்பு, இன்னொரு பரிகாரம் செய்யறதுக்கு கிராம்பும் தண்ணீரும். முதல் பரிகாரம் எப்படி செய்யணும், எப்ப செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராம நவமி அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி காலையில இருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் செய்யலாம். இந்த இரண்டு பரிகாரங்களையுமே ராம நவமி அன்று செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அன்றைய நாள்ல செய்ய முடியாதவங்க அமாவாசை, பௌர்ணமி, அடுத்த மாதம் வரக்கூடிய நவமி திதியில செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயமெல்லாம் நினைத்தபடி நடக்கும். முதல் பரிகாரத்துக்கு முதல்ல சிகப்பு நிற துணி ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஆன்மீகத்துல சிகப்பு நிறம் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுது. சிகப்பு நிற துணியை நாம பயன்படுத்தும் போது பண பிரச்சனை தீர்வதற்கான அனைத்து வழிகளும் பிறக்கும். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கிற சிகப்பு நிற துணியில மூன்று கிராம்பு, ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு லவங்கப்பட்டை இதை வைத்து நல்லா டைட்டா மூடிக்கோங்க. லவங்கப்பட்டை அப்படின்னா பட்டைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பட்டை, லவங்கம் என்ற கிராம்பு, ஐந்து ரூபாய் நாணயம், இது எல்லாத்தையும் சிகப்பு நிற துணியில வச்சு ஒரு மூட்டையாக கட்டி உங்க வீட்டு அரிசி பாத்திரத்துல வைக்கணும். இது முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளர் முழுக்க தண்ணீர் ஊத்தி அந்த தண்ணீருக்குள்ள இதே மாதிரிதான் ஐந்து ரூபாய் நாணயம், பட்டை, கிராம்பு இது எல்லாமே போட்டு உங்க வீட்டுல நிலைவாசல் பக்கத்துல கொண்டுட்டு போய் அந்த டம்ளரை வச்சிடணும். மறுநாள் காலையில அந்த தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுட்டு ஐந்து ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. மற்ற இரண்டு பொருட்களையும் உலர வைத்து பொடியாக்கி சாம்பிராணி போட்டுக்கோங்க. இல்ல அப்படின்னா கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். அரிசி மூட்டையில வச்ச பரிகாரமும் அதே மாதிரிதான். ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. மற்ற பொருட்களை பொடியாக்கி நீங்க சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி போடுங்க. இந்த சாம்பிராணி தூபத்தை பௌர்ணமி நாள்ல போடுறது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.